நீங்க சொல்லும் போதே சொன்னீங்க சார், நான் RSSல பயணிச்சேன், இந்து முன்னணியில பயணிச்சேன் அப்படின்ட்டு. ஆனா பொதுவா அதாவது தமிழகத்துல மட்டுமே இல்ல, தமிழகத்துல அந்த பிரச்சாரங்கள் அதிகமா இருக்கு. இந்தியா முழுக்க என்ன சொல்றாங்கன்னா, RSS அப்படிங்கிற அமைப்பு வந்து மதவாத அமைப்பு, பயங்கரவாத அமைப்பு, இந்த மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புல இருந்து இப்போ பெரிய நீங்க ஒரு சமூகத்துல நீங்க பெரிய ஒரு தலைவரா இப்போ வந்து நீங்க உருவாகி இருக்கீங்க. அந்த அமைப்பை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதாவது அவங்க வந்து மதங்கிற கண்ணாடியை போட்டுக்கிட்டு மற்றவங்க பார்க்குறாங்க, ஆர்எஸ்எஸ்ஸையோ இந்து முன்னணியவோ. உள்ளுக்குள்ளே வரணும். யாராக இருந்தாலும் வந்து அவங்க முதல்ல அந்த அமைப்பினுடைய வேலைகள் என்ன, அந்த அமைப்பு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, ஒரே வரியில் முடிப்பாங்க, தேசத்துக்காக வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க.
ஆமா.
அதை முதல்ல அவங்க கவனிக்கணும். இவங்க வந்து ஏதோ தீவிரவாத பயிற்சி கொடுக்குற மாதிரியான ஒரு மாய தோற்றத்தை
ம்.
திராவிட கட்சிகள் இந்த தமிழ் மண்ணில் கட்டமைச்சிருக்காங்க. அது அப்படி அல்ல. நான் அதில் தான் இருந்தேன். அதில் தான் வந்து ஒரு நல்ல தலைமை பண்பை எனக்கு கற்றுக் கொடுத்தது RSS தான். அதை நான் RSS என்றைக்குமே அதை மறக்க மாட்டேன். இன்றைக்கி இந்த மிகப்பெரிய சமூகத்தை ஒரு நல்ல ஒழுக்கத்தோட கொண்டு போகிறேன்னா அதுக்கு காரணம் RSS தான். அதனால் அவங்க வந்து இதெல்லாம் விட்டுட்டு உள்ளே வந்து பார்க்கணும், என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய பணி என்ன அப்படிங்கிற அர்ப்பணிப்பு உணர்வோட எந்த விளம்பரமுமே இல்லாமல் இந்த தேசத்துக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அமைப்பு என்னை வளர்த்துங்கிறது எனக்கு ரொம்ப பெருமை தான்.